வணக்கம், இது நம்ம T N P S C vidiyal அப்படிங்கிற சேனல். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா நான் போகிற எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோ பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா வரலாற்றில் நடைபெற்ற முகலாய பேரரசின் மு முக்கியமான போர்கள் குறித்து தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கான்வா போர் நடந்திருக்கும். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழுல நடந்திருக்கும். history அப்படின்னு எடுத்துட்டாலே நமக்கு ஆண்டுகள் ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக ஆண்டு போர்கள்லேருந்து எதனா ஒரு கொஸ்டின் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் கான்வா போர் எப்போ நடந்திருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழுல. அதுக்கு அடுத்தது சந்தேரி போர் நடந்திருக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு, அடுத்த வருஷத்திலே நடந்திருக்கும். அடுத்தது காக்ரா போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. தொடர்ச்சியாக வர்றதுனால உங்களால் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். வரல அதாவது முகலாய பேரரசின் முக்கியமான போர்கள் அப்படின்னு சொன்னாலே இந்த மூணு போர்களும் மிகவும் ரொம்ப முக்கியமான போர்கள் தான். கான்வா போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழுல நடைபெற்றிருக்கும். அடுத்தது சந்தேரி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு, காக்ரா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சௌசா போர் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதுல நடைபெற்றிருக்கும். சௌசா போர் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது. அடுத்தது கன்னோசி போர் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதுல நடந்திருக்கும். சௌசா போர் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது, கன்னோசி நாற்பது. இந்த இரண்டு ஆண்டுகளும் தொடர்ச்சியாக வரதுனால ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். இரண்டாம் பானிபட்டு போர் எப்போ நடந்திருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறுல நடந்திருக்கும். முதல் மூன்று பானிபட்டு போர்கள் நடந்திருக்கும். மூன்றாம் பானிபட்டு போர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல நடந்திருக்கும். இதெல்லாம் முகலாய பேரரசின் முக்கியமான போர்களா காணப்படுது. அடுத்தது முதல் கர்நாடக போர் எப்ப நடந்திருக்கும் அப்படின்னா முதல் கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் நடைபெற்றிருக்கும். முதல் கர்நாடக போர் அப்ப என்ன உடன்படிக்கை நடந்திருக்கும் அப்படின்னா ஐலா சபேல் உடன்படிக்கை நடைபெற்றிருக்கும். அடுத்தது இரண்டாவது கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரைக்கும். இந்த போர்ல புதுச்சேரி உடன்படிக்கை நடைபெற்றிருக்கும். மூன்றாவது கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு வரைக்கும். மூன்றாவது கர்நாடக போர்ல பாரிஸ் உடன்படிக்கை நடந்திருக்கும். இந்த உடன்படிக்கை எல்லாம் நினைவுல வச்சுங்க. முதல் கர்நாடக போர் ஐலா சபேல் உடன்படிக்கை, இரண்டாவது கர்நாடக போர் புதுச்சேரி உடன்படிக்கை, மூன்றாவது கர்நாடக போர் பாரிஸ் உடன்படிக்கை. இன்னும் மைசூர் போர்கள்லாம் இருக்கு, அடுத்த வீடியோல பார்க்கலாம் மைசூர் போர்கள் குறித்து. அடுத்தது பிளாசி போர். பிளாசி போர் எப்போ நடந்திருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணுல நடந்திருக்கும். பிளாசி போரும் வரலாற்றுல மிகவும் ரொம்ப முக்கியமான போராக காணப்படுது. அடுத்தது பக்சார் போர் எப்போ நடந்திருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல நடந்திருக்கும் பக்சார் போர். அவ்வளவுதான். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா வரலாற்றில் நடைபெற்ற முகலாய பேரரசின் முக்கியமான போர்கள்லாம் குறித்து பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோல இதே மாதிரி தகவலோட பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.